Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bread Omelette எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை செஞ்சு தரலாம். காலையில் சாதம் சாப்பிட டிஃபன் சாப்பிட குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெட்டில் வந்து எக்கு Bread Omelette மாதிரி பண்ணி கொடுத்துட்டா அது ஈஸியாக டக்குன்னு சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Bread Omelette பண்ண ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் வச்சுட்டு அதில் வந்து நல்லா ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது அதுலேயே வந்து பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுட்ரு வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன், பசங்க சாப்பிடுவாங்கன்னு. அடுத்து இதுலேயே வந்து சும்மா ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க இது எல்லாத்தையும். பெப்பர் பவுட்ரு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால பசங்களுக்குலாம் பெப்பர் பவுட்ரு தான் ரொம்ப நல்லது. அவங்க வந்து மித்த எதில் போட்டாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி Bread ஆம்லேட்டில் போட்டு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. இப்போ வந்து இதில் முட் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு Bread ஆம்லேட்க்கு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போது முட்டை முட்டை உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி விடுங்க. ஸ்பூன் வச்சு பீட் பண்ணிக்கலாம், இல்லை பீட்டர் இருந்தால் கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம எதில் Bread Omelette போடுறோமோ அந்த பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து எண்ணெய் நீங்கள் தேய்க்கணுன்னா தேய்ச்சிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தேய்க்கல. இப்போது Bread ஆம்லேட்ஸு நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்டவ் வந்து சிம்லையே வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணால் இதில் Bread வச்சுக்கலாம். ரெண்டு Bread வச்சுக்க போகிறோம் இன்றைக்கி. ரெண்டு Bread வச்சுட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ப்ரெட்டில் வந்து மயோனஸ் வைக்கிறேன். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்குனா வந்து ஜாம் கூட வச்சு அப்ளை பண்ணி தரலாம். ஜாம் வச்சா கூட குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த Bread ஆம்லேட்டில் நடுவில் ஜாம் வச்சு தேய்ச்சி தந்துட்டிங்கன்னா கூட நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. லைட்டாக தான் தேய்க்கிறேன், ரெண்டுத்துலேயும் தேய்க்கிறதுனால நான் இன்றைக்கி லைட்டாக தான் தேய்ச்சிருக்கேன் மயோனஸு. இப்போது இதில் வந்து சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு இப்படி ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து சைடில் மட்டும் இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக Bread மேலே போடுறதுக்கு வரும். இந்த மாதிரி சைடில் ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இது கடையிலன்னா வந்து அவங்க பெரிய ப இதாக வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தான் பண்ண முடியும். அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓரத்தில் சின்னதாக இருக்கிறத வந்து இப்படி மடித்து விட்டுக்கோங்க. Bread மேலே ஃபஸ்ட்டு மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பெருசாக இருக்க சைடு அப்படி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து ரெண்டு ப்ரெட்டுக்கும் சென்டரில் இப்படி மடித்து விடுங்க. மடித்து விட்டு இப்படி ஒரு தடவை திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு இப்படி அமுக்கி விடுங்க நல்லா. அப்போ தான் வந்து ப்ரெட்டு எக்கு எல்லாம் இதாகும் நல்லா. இப்போது ஃபஸ்ட்டு இது எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது இது சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட Bread Omelette வந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ சர்வ் பண்ணுற பிளேட்டில் என்ன பண்ணால் வந்து இந்த தோசை கரண்டி இருக்குல்ல, அதை வச்சு இப்படி சூடாக இருக்கும்போதே வந்து இப்படி இது இப்போ கட் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக கட் ஆகிடும். பாருங்கள், இப்போ கட் ஆகிடுச்சு பாருங்கள் அழகாக. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக கட்டாகி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், உள்ளேயும் அவ்வளோ அழகாக வெந்திருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கே. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது Bread Omelette. இதை வந்து நம்ம காலையில் டிஃபனாகவும் குழந்தைங்களுக்கு தானே நம்ம இந்த மாதிரி ஒன்று சாப்பிட்டா கூட நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.